திருவரணத்துடைய சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினருமான பழமையான அவர்களுடைய அறநிலைய மகன் இளைய மகன் விஜயராஜ் அவர்களுக்கும் மனுஷா அவர்களுடைய நலத்துக்கொண்ட இந்த மனதை நிகழ்ச்சியை நிறைவேற்றி செய்து அதை தொடர்புடைய நமக்கு வாழ்த்து கொண்டிருக்கிற வாய்ப்பை நான் நடைபெற்று வருகிறேன் நான் எழுந்த மகிழ்ச்சி பெறுகிறேன் தொடர்பு கொள்கிறேன் திரு பழனி அவர்களுக்கும் கழகத்திற்கான உறவு என்பது இது நேற்று ஏற்பட்டிருந்ததல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து அவருடைய இயக்க கழகத்தை அப்படித்துக் கொண்டு செயலாளராக இயக்க ஆணையராக இருக்கக்கூடிய கிடைக்கழகத்துறை செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி அவரை தொடர்ந்து இரண்டு ஆளுநரின் பொருளை தடை செலவிட்டு மறந்து ஏற்று ஆயிர தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பன்னாலாம் ஆண்டு வரை அவர் அந்த கடனையை நிறைவேற்றிருந்தார் அவருடைய பயனாக

நான் முதலமைச்சராக பின்னால் முதலமைச்சராக அந்த அவருடைய சகோதரருக்கு பழைய சகோதரர்கள் திருமணம் நடந்திருக்கிறது அவருக்கு பின்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பின்னால் பழைய மூத்த தமிழ் திருமணத்தையும் நான் தான் நடத்த

அவருக்கு பின்னால் அவருடைய வழியில இப்போது நான் நடந்து கொண்டு வருகிறேன் நீங்கள் உங்களுடைய கூறு நினைக்கலாம் எப்போது நாடகம் நினைவுகள் முன்னோடிகளாக இருந்தாலும் தளவழியாக இருந்தாலும் சேருகளாக இருந்தாலும் அவர்கள் கழகம் என்று சொல்வதை என்று சொன்னால் நமக்கு ஓய்வே இல்லை என்பதுதான் ஏகம் இந்த எழுபது கால காலமும் ஆட்சியில் இருந்தால் இல்லை என்று சொன்னாலும் அது இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் எப்பவுமே நம்மளுடைய நினைவு கிடையாது பார்த்து கூட தேங்கி நினைக்கிறா அது தேக்கம் ஆனா கூட இருந்தால் அது ஏகம் இப்படி குருவாக இருக்கிற காலம் தான் நம்முடைய கட்சி இன்றைக்கும் சீரிய நிலைமையோடு நடைபெற தெரியும் உதாரணம் சொல்லணும்னா சில மாதங்களாக நான் அறிவாளையில இருந்து கொண்டு உடனிருந்தா என்கிற தளபதி கீழ்